காற்றாலை திட்டம் குறித்து அறிவித்த அதானி நிறுவனம் உள்ளடக்கத்தை ஆராய்ந்து இறுதி தீர்மானம் அமைச்சர் குமார ஜெயக்கொடி கூறுகிறார் என்பதாக அந்த செய்திக்கு வீரகேசரி தலைப்பட்டிருக்கிறது. இலங்கையின் காற்றாலை மின் உற்பத்தி திட்ட கருத்தின் தொடர்பில் இந்தியாவின் அதானி நிறுவனம் தமது நிலைப்பாட்டை அனுப்பி வைத்துள்ளது. அதன் உள்ளடக்கத்தை பரிசீலனை செய்து அரசாங்கத்தின் தீர்மானத்தை வெகு விரைவில் சபைக்கு அறிவிப்போம். குறித்த கருத்திடம் தொடர்பில் 2023ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 23ஆம் தேதி அன்று இவ்வாறு வழங்கப்பட்ட அமைச்சரவை அனுமதியில் காணப்படும் சிக்கல்கள் பரிசீலனை செய்யப்படுகின்றன. அமைச்சர் குமார ஜெயக்கொடி அவர்கள் நேற்று தினம் parliament த்தில் அஜித் பி பெரேரா அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது இந்த விடயங்களை சுட்டிக்காட்டி இருக்கிறார். இலங்கையில் காற்றாலை மின்சக்தியும் சூரிய மின்சக்தியும் அதிகரிப்பதற்காக இந்தியாவின் அதான் நிறுவனத்துடன் அல்லது அதன் துணை நிறுவனத்துடன் இலங்கை அரசாங்கம் உடன்படிக்கை கையெழுத்திட்டிருக்கிறது. 2023ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதிக்குள் சக்தி வளத்துறையில் 70% புதுப்பிக்கத்தக்க சக்தி வளங்கள் ஊடாக உற்பத்தி செய்வதற்கான மன்னார் மற்றும் பூநகரி ஆகிய பகுதிகளில் 484 மெகாவாட் காற்றாலை மின் சக்தி திட்டத்தை இந்தியாவின் அதானி நிறுவனத்தினுடைய முதலீட்டு உற்பத்தி செய்வதற்கும் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த ஒப்பந்தம் தொடர்பான விடயத்தில் பாரிய சிக்கல்கள் காணப்பட்டன. இதன் போது இந்த விவகாரம் தொடர்பாக இப்போது அவர்கள் அதானி கருத்துறதுக்காக 2023ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 23ஆம் தேதி வழங்கப்பட்ட அமைச்சரவை அனுமதியில் பல சிக்கல்கள் காணப்படுகிறது. எனவே அவர்களும் ஒரு பரிந்துரை முன்வைத்திருக்கிறார்கள். எனவே இந்த விடயங்கள் எல்லாம் நாங்கள் சரியாக ஆராய்ந்து அதற்கு பிறகு தொடர்பான முடிவை அறிவிக்கப் போவதாக தெரிவித்திருக்கிறார். எனவே